ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர். 2025இல் நம்ம எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சிருப்போம். அது எல்லாத்தையும் கடந்து இந்த 2026 நமக்கு நல்ல வருடங்களாகவும் நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய வருஷமாகவும் அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம மகாநதி டீமில் இருந்தால் எல்லோரும் வந்து நமக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டாங்க. நம்ம காவேரி வந்து சொல்கிறா, விஜய் வந்து சொல்கிறாரு, சிந்து, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களும் நம்ம வீக்காவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சீரியலுங்களை பார்த்து தான் பொழுதுபோக்காக போய்க்கின்னு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சீரியல் ஆக்டரும் சரி, விஜய் டிவி சீரியலும் சரி, மற்ற எல்லா சேனலுக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர், புது வருஷங்களை அவ்வளோ ஒரு அழகாக கொண்டாடணும், அழகாக இருக்கணும், இந்த வருஷம் அழகாக அமையணும்னு சொல்லிட்டு இறைவனுக்காக எல்லார்கிட்டையுமே நம்ம வேண்டிக்கணும். நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப சந்தோஷத்தை அடையணும் இந்த வருஷத்தில். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம விஜய் காவேரிக்கு happy new year, Vika fans சார்பாக ஹாப்பி நியூ இயர், மகாநதி டீமுக்கும் சரி, விஜய் டிவி டீமுக்கும் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த 2026 ரொம்ப சந்தோஷமாக கடப்போம். Bye bye.